வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் மிக டேஸ்டியாக கத்திரிக்காய் சாதம் செய்வதற்கு ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து நாம் பொன்னிறமாக வறுக்க வேண்டும். உளுந்து கடலை பருப்பு நன்றாக வறுபடவும் நாம் வெள்ளை எள் ஒரு ஸ்பூன் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு உளுந்து கடலை பருப்பு வறுபடவும் நாம் வெள்ளை எள் சேர்த்து விடலாம். வெள்ளை எள் இல்லாவிட்டால் கருப்பு எள்ளும் சேர்த்து விடலாம். எள் நன்றாக பொரிந்து வரவும் இதனுடன் ஒரு ஸ்பூன் மல்லி விதை சேர்க்க வேண்டும். இந்த அளவு மல்லி சேர்த்து நன்றாக வறுபடவும் காய்ந்த மிளகாய் 6 சேர்க்க வேண்டும். காய்ந்த மிளகாய் நன்றாக வறுபடவும் இதனுடன் தேங்காய் சிறிதளவு சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வறுபடவும் நாம் வேறு பிளேட்டில் போட்டு ஆற வைத்து விடலாம். மசாலா நன்றாக ஆறவும் நாம் மிக்சி ஜாரில் அரைத்து எடுத்து விடலாம். நாம் இதை கரகரப்பாக அரைத்தாலே போதுமானது. ஃப்ரெண்ட்ஸ், மசாலா நன்றாக ஆறிவிட்டது. இப்பொழுது மிக்சி ஜாரில் அரைத்து விடலாம். நாம் கரகரப்பாக அரைத்து எடுத்து விடலாம். நம் மசாலாவை இந்த அளவு அரைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கத்திரிக்காய் சாதம் தாளிப்பதற்கு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிவிடலாம். எண்ணெய் காயவும் கடுகு, உளுந்து, ஜீரகம் போட வேண்டும். கடுகு பொரியவும் பெருங்காயத்தூள் போட வேண்டும். நாம் காய்ந்த மிளகாய் 1 போட வேண்டும். நாம் வெங்காயத்தை சேர்த்து விடலாம். கறிவேப்பிலை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது நாம் சிறிதளவு தூள் உப்பு சேர்த்து விடலாம். வெங்காயத்திற்கு தேவையான உப்பு. நாம் பூண்டு சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். இந்த அளவு வெங்காயம் பூண்டு வதங்கவும் நாம் நறுக்கிய கத்திரிக்காயை சேர்த்து விடலாம். நாம் கத்திரிக்காய் சேர்த்து நன்றாக வெங்காயத்துடன் வதக்க வேண்டும். நாம் மிதமான தீயில் வைத்து ஒரு 2 நிமிடம் வதக்கினோம் என்றால் கத்திரிக்காய் வதங்கி வந்துவிடும்.
நாம் கத்திரிக்காய் வதங்குவதற்கு சிறிதளவு தண்ணீர் ஊற்றிக்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் இந்த அளவு வதங்கவும் இதனுடன் 1/4 டம்ளர் புளி தண்ணீர் சேர்க்க வேண்டும். நாம் புளி தண்ணீர் மிக குறைவாக சேர்த்து விடலாம். நாம் தக்காளி சேர்த்தால் புளி தண்ணீர் தேவையில்லை. ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்பொழுது கத்திரிக்காய் சாதத்துக்கு தேவையான மஞ்சள் தூளை சேர்த்து விடலாம். அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்து விடலாம். நாம் புளி தண்ணீர் வற்றி வரவும் அரைத்து வைத்த மசாலாவை சேர்த்து விடலாம். மசாலா சேர்த்து நன்றாக கிளற வேண்டும். நாம் மிதமான தீயில் ஒரு நிமிடம் வைத்து பின் வேக வைத்த சாதத்தை சேர்த்து விடலாம். நாம் சாதத்தை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சாதம் சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். கத்திரிக்காய் சாதத்துடன் கலக்கும் அளவு நாம் மிக்ஸ் செய்து விடலாம். நாம் சிறிதளவு மல்லி இலை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் சாதம் அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் வேறு பாத்திரத்திற்கு மாற்றிவிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக குழந்தைகள் கத்திரிக்காய் விரும்ப மாட்டார்கள். நாம் இப்படி கத்திரிக்காய் சாதம் செய்து கொடுத்தால் விரும்பி சாப்பிடுவார்கள். நாம் சைட் டிஷ்ஷாக வெறும் அப்பளம் வைத்து சாப்பிட்டாலே மிக டேஸ்டியாக இருக்கும். Thank you friends.